போன பார்ட்ல லவாவும் குஷாவும் பாணாசுரனை நோக்கி தங்களுடைய அம்பினை குறி வைக்கிறாங்க. பாணாசுரன், அரசே காப்பாற்றுங்கள், அரசே காப்பாற்றுங்கள்னு கத்திட்டே இருக்கான். அந்த பக்கம் ஆயிரமுகன் தன்னோட சக்திகளை பயன்படுத்தி பாணாசுரனை மறைய வச்சுடுறான். உடனே அரசகுரு, நீங்கள் இருவரும் சந்தேகப்பட்டது சரிதான், அவன் பாதுகாவலன் கிடையாது, அவனை ஒரு தீய சக்தின்னு சொல்றாரு. உடனே குஷா, குகையில் இருப்பவர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களை நாம் கூடிய விரைவில் வெளியே கொண்டு வர வேண்டும். ஆனால் அவர்கள் வெளியே வந்தால் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இப்போ நாம் இந்த நிலைமைய எப்படி அண்ணா சரி செய்வதுன்னு குஷா கேட்கிறாரு. லாஸ்ட் பார்ட்ல சொல்ல மறந்துட்டேன், அந்த குகைக்குள்ளே இருக்கிறவர்கள் எல்லாருமே இந்த கிராமத்து மக்கள் தான். அந்த சதுப்பு குட்டையிலிருந்து வந்த கைகள் இவர்களை இழுத்து அந்த குட்டைக்குள் தள்ளிய பிறகு அவர்கள்தான் அசுரர்களாக மாறியிருந்தார்கள். அதனால் தான் அவர்களையும் இந்த மாயையிலிருந்து காப்பாற்றணும்னு லவாகுசா நினைக்கிறாங்க. அதுக்கு லவா, நாங்கள் இருவரும் அந்த குகைக்குள்ளே போறோம்னு சொல்றாரு. அதுக்கு குரு, நீங்கள் இருவரும் குகைக்குள் சென்றால் உங்களுக்குத்தான் பெரிய ஆபத்துன்னு சொல்றாரு. உடனே குஷாவும், எங்களுடைய தந்தையின் ராஜ்யத்தை காப்பதற்காக எங்களுக்கு முடிவு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, எங்களுடைய தாய் தந்தையின் கௌரவத்தை நாங்கள் காப்பாற்ற எத்தனை தடைகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்வோம்னு சொல்லிட்டு இருவரும் குகைக்குள்ளே போறாங்க. அந்த வயதானவர், இவர்கள் இருவரும் சிறுவர்கள், இவர்களால் எப்படி அந்த அசுரர்களை எதிர்கொள்ள முடியும்னு கேட்கிறாரு. அதற்கு குரு, அவர்கள் இருவரும் சாதாரண சிறுவர்கள் கிடையாது, அவர்கள் சாத்தியமில்லாததையும் சாத்தியமாக்குபவர்கள்னு சொல்றாரு. லவாவும் குஷாவும் வாழ்க ராமர் சீதை, வாழ்க ராமர் சீதைன்னு அந்த குகையோட கல்லை நகர்த்துறாங்க. இப்ப அந்த கல்லும் நகர்ந்துடுது. இப்ப அவர்கள் இருவரும் குகைக்குள்ளே போறாங்க. குகைக்குள் நுழைந்ததுமே சறுக்கி கொண்டு இருவரும் உள்ளே சென்று விழுந்துடுறாங்க. இப்ப அந்த அசுரர்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த பக்கம் ராமருடைய தம்பிகளின் மனைவிகள் லவாக்காகவும் குஷாக்காகவும் உணவை சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ பரதனின் மனைவி ஸ்ரீகீர்த்தி, ஊர்மிளை கிட்ட நீ லவாகுஷாக்கு பிடித்த உணவுகளை அவங்களுக்கு அளிப்பேன்னு சொன்ன. அந்த சமயம் அவர்களைப் போலவே நிறைய சீடர்கள் நம்மளுடைய ஆசிரமத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கும் உணவுகளை நாம் அளிப்போமா அன்னு கேட்கிறாங்க. உடனே ஊர்மிளாவும், ஏன் கூடாது, கண்டிப்பாக. லவாவும் குஷாவும் ஸ்ரீராமரையும் சீதையையும் ஒன்று சேர்க்கணும்னு நிறைய சண்டைகள் போட்டிருக்காங்க. ஸ்ரீராமரே அவர்கள் இருவரும் எப்போது வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறார். ஆதலால் அவர்களை வரவேற்பதற்காக முன்னேற்பாடுகள் செய்வதில் நாம் எதையும் விட்டுவிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த நேரம் பரதனுடைய இரண்டு மகன்கள் அந்த இடத்துக்கு வராங்க. அவர்கள் அம்மாவிடம், அம்மா, நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக இருந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. அந்த இரண்டு சீடர்களுக்காக பெரியப்பா ஏன் காத்து கொண்டிருக்கிறார்? அவர்களிடம் அப்படி என்ன இருக்குன்னு கேட்கிறாங்க. அதற்கு அவர்களுடைய தாய் கீர்த்தி, மூன்று லோகங்களின் அதிபதியே அவர்களை பார்க்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்பார்கள். அவர்களுடைய புத்திசாலித்தனத்தால் நம் குடும்பம் முழுவதும் ஈர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. உடனே பரதனுடைய மகன்கள் நம்மளை பற்றி யோசிப்பதை விட்டுட்டு அவர்கள் இருவரை பற்றித்தான் அனைவரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கோபத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அந்த பக்கம் லவாவும் குஷாவும் அவர்களின் மேல் ஒரு சக்தி வாய்ந்த சக்கரத்தை உருவாக்குறாங்க. அந்த சக்கரம் அவர்களை அசுரர்களிடமிருந்து காக்கின்றது. அந்த பக்கம் ஆயிரமுகன் தவம் பண்ணிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. தவத்தை முடிச்சிட்டு, உங்கள் இருவரையும் இனி யாராலும் காப்பாற்ற முடியாது, உங்கள் நீதியாலும் கூட உங்களை காக்க இயலாதுன்னு சந்தோஷமா சொல்லிட்டே இருக்கிறாரு. தன்னோட சக்திகளை பயன்படுத்தி தவம் செய்த தன் உடலிலிருந்து பல ஆயுதங்களை லவா குஷாவை தாக்குவதற்காக அனுப்பி வைக்கிறாரு. இந்த பக்கம் லவாவும் குஷாவும் தொடர்ந்து அசுரர்களை தாக்கிட்டே இருக்கிறாங்க. சிறிது நேரத்தில் அவர்களை பாதுகாத்த பாதுகாப்பு வளையம் காணாமல் போயிடுது. இப்ப ஆயிரம் முகன் அனுப்பிய அத்தனை ஆயுதங்களும் அந்த அசுரர்களுடைய கைகளுக்கு வருது. இத பார்த்த குஷா, அண்ணா, இவ்வளவு நேரம் இவர்களிடம் ஈந்த ஆயுதமும் இல்லையே, எப்படி இதனை ஆயுதங்கள் வந்ததுன்னு கேட்கிறாரு. அதற்கு லவா, இவங்களை வேற யாரோ கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்றாரு. லவாவும் குஷாவும் தொடர்ந்து அந்த அசுரர்களை தாக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு அசுரன் லாவாவை எட்டி உதைக்க லவா ரொம்ப தள்ளி ஒரு இடத்துல போய் விழுறாரு. உடனே குஷா, அவனை நான் கவனித்துக் கொள்கிறேன்னு சொல்றாரு. அதற்கு லவா, இல்ல குஷா, இவர்கள் யாரும் உண்மையான அசுரர்கள் கிடையாது. தீய சக்தியால் இவங்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாம தான் இவங்களை காப்பாற்றணும்னு சொல்றாரு. நாம் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் இவர்களை தான் அது பாதிக்கும்னு சொல்றாரு. அதற்கு குஷா, ஆனா அண்ணா, நாம் இவர்களை தாக்கவில்லை என்றால் நமக்குத்தான் பாதிப்பு ஏற்படும்னு கேட்கிறாரு. உடனே லவாவும் குஷாவும் குகையில இருக்கிற ஒரு விழுதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களை நாம் இங்கிருந்து எப்படியாவது வெளியே கொண்டு போக வேண்டும்னு லவா சொல்றாரு. ஆனா நாம இவங்களை வெளியே கொண்டு சென்றால் வெளியில் இருப்பவங்களை தான் பாதிப்பு உண்டாகும்னு குஷா சொல்றாரு. உடனே லவாவும் தன்னோட திட்டத்தை குஷா கிட்ட சொல்ல உடனே இருவரும் வாழ்க ராமர் சீதை, வாழ்க ராமர் சீதைன்னு கீழே குதிக்கிறாங்க. அந்த குகையை திறப்பதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனால் அவங்களால திறக்கவே முடியல. உடனே லவாவும் குஷாவும் ஹனுமனை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. ஹனுமனை வணங்கிட்டு அந்த கல்லை நகர்த்துறாங்க. இப்ப அனுமனும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவங்க இருவருக்கும் ஆசிகளையும் வழங்குறாரு. இப்ப லவாகுஷா சேர்ந்து அந்த கல்லை நகர்த்திடுறாங்க. லவாகுஷா ஹனுமனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அனுமனும் ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. இப்ப லவாவும் குஷாவும் குகையை விட்டு அங்கிருந்து ஓடி வராங்க. எல்லாரும் நகர்ந்து செல்லுங்கன்னு கத்திக்கிட்டே வேகமா ஓடி வராங்க. இவங்களை தொடர்ந்து அசுரர்களும் வேகமா ஓடி வராங்க. உடனே லவாவும் குஷாவும் நிலத்தை நோக்கி அம்பினை செலுத்தி நிலத்தில் பிளவை ஏற்படுத்துறாங்க. உடனே குஷா, இனி உங்களால் முன்னோக்கி நகர்ந்து வர முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு லவா, இதோட நாம நிறுத்தி விடக்கூடாது, இவங்க எல்லாரையும் சுயநினைவுக்கு கொண்டு வரணும்னு பேசிக்கிறாங்க. உடனே லவா இவங்களோட குரு கிட்ட, குருவே, இவங்கள் அனைவரையும் சுய நினைவுக்கு கொண்டு வர நீங்கள் தான் எங்களுக்கு உதவணும்னு கேட்கிறாரு. உடனே குருவும் தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. லவாவும் குஷாவும் தங்களுடைய அம்புகளை பயன்படுத்தி அருகில் ஓடிக்கொண்டிருக்கும் நதியை அந்த பிளவுக்கு கொண்டு வராங்க. அந்த தண்ணீர் வேகமா அசுரர்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அவர்கள் அனைவரும் அந்த நதி நீர்ல நனையுறாங்க. கங்கை தாயே, இவர்கள் அனைவரையும் தூய்மையாக்குங்கள்னு லவா கங்கையிடம் வேண்டாரு. கங்கை நீரில் நனைந்ததும் அந்த அசுரர்கள் எல்லாரும் சாதாரணமானவர்களாக மாறிடுறாங்க. அவர்கள் அனைவரும் சுயநினைவு வந்து அந்த இடத்திலிருந்து வெளியே வராங்க. நடப்பதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த ஆயிரமுகன் கோவமா கத்துறான். இந்த பக்கம் கிராமவாசிகள் எல்லாரும் சுயநினைவு வந்தவர்களை கட்டிப்பிடிச்சு சந்தோஷப்படுறாங்க. உடனே குரு லவாகுஷா கிட்ட, நீங்க இருவரும் இந்த கிராமத்திற்கு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க.
ஸ்ரீராமரின் ஆசீர்வாதங்கள் எப்பவுமே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. இப்ப எல்லாரும் வாழ்க ராமர், வாழ்க ராமர்னு கோஷம் போடுறாங்க. அந்த பக்கம் ஆயிரமுகனுடைய 1000 தலைகளும் அவன்கிட்ட வந்து, உன்னால எதுவும் செய்ய முடியாது, அசுர குலத்திலேயே நீ ஒரு கரும்புள்ளி ஆகிவிட்டாய், இரு சிறுவர்களை கூட உன்னால் எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு அனைத்து தலைகளும் சிரிச்சிட்டு இருக்கு. ஆயிரமுகன் கோவமா, போதும் நிறுத்துங்கள்னு கத்துறான். இனி நான் அவர்களை மறைமுகமா தாக்கப் போவதில்லை, நேரடியாவே அவர்களை எதிர்கொள்ளப் போகிறேன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து நடந்து போயிட்டே இருக்கான். உடனே பாணாசுரன், சூப்பனங்கை, அவரை தடுத்து நிறுத்து, கோவத்தில் அவர் தவறான முடிவை எடுத்துள்ளார்னு சொல்றான். உடனே சூப்பனங்கையும் ஆயிரமுகன் கிட்ட போய், அண்ணா தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, செல்லாதீர்கள்னு கத்துறா. உடனே ஆயிரமுகனை சுற்றி இருக்கும் அவனது தலைகள் அவள் சொல்வதை கேட்காத, ராவணனுடைய முடிவிற்கு அவள்தான் காரணம், அவள் சொல்வதை கேட்காதன்னு சொல்லிட்டு இருக்குது. அதற்கு சூப்பனங்கை, அண்ணா உங்களுடைய தலைகள் தான் உங்களுக்கு சக்திகளை கொடுக்குது, ஆனா அந்த தலைகள் உங்கள் மனதை கட்டுப்படுத்த நீங்கள் விடக்கூடாது. லவாவும் குஷாவும் தெய்வங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் முழுமையாக தோற்றாலும் பரவாயில்லை, நாம் தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளை செய்து கொண்டே இருப்போம் அண்ணா. எனக்கு தயவு செஞ்சு ஒரு வாய்ப்பினை அளியுங்கள். நான் வரும் வரை நீங்கள் உங்களுடைய குகையை விட்டு வெளியே வரக்கூடாது. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்கள்னு சொல்லிட்டு இருக்க, அதற்கு ஆயிரமுகன், இந்த முறை நீ சொல்வதை நான் கேட்கிறேன், ஆனால் ஞாபகம் வைத்துக்கொள், இதுதான் கடைசி முறைன்னு சொல்றான். அதுக்கு சூப்பனங்கை, கவலைப்படாதீங்க அண்ணா, லவாகும் குஷாகும் முடிவு ஏற்பட்டு விட்டது என்ற செய்தியை கூடிய விரைவில் உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்லிட்டு இருக்க, அந்த பக்கம் அந்த வயதானவருடைய மனைவியும் மகனும் லவாகுஷா கிட்ட தங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறாங்க. உங்களை இருவருக்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன்னு அந்த வயதானவருடைய மனைவி சொல்றாங்க. அதற்கு லவா, எங்களுடைய கடமையைத்தான் நாங்கள் செய்தோம். உங்க குடும்பத்தில் உள்ள அனைவருமே நலமுடன் திரும்பி வந்துட்டாங்க. நீங்கள் அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. அதுக்கு அந்த கிராம தலைவர், இல்லை, அவர்கள் யாரும் கிராமத்துல நுழையக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கு லவா, ஏன்? அவர்கள் அனைவரும் தான் சுயநினைவுக்கு வந்துட்டாங்களே, அவங்களை ஏன் நுழையக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு கிராம தலைவர், இணைக்கு இவர்கள் அனைவரும் சுய நினைவுக்கு வந்துட்டாங்க. ஆனா மறுபடியும் இவர்கள் அசுரர்களாக மாறிவிட்டால் என்ன செய்வதுன்னு கேட்கிறாரு. அவர்களால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அப்போது யார் எங்களை காப்பாத்துவான்னு கேட்கிறாரு. அதற்கு குஷா, அவர்கள் அனைவரும் எங்களுடைய குருவினாலும் கங்கையாலும் குணமடைந்துள்ளனர். இனி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாதுன்னு சொல்றாரு. உடனே கிராம தலைவர், எங்களை காப்பாற்றியதற்கு உங்களுக்கு மிக்க நன்றி. ஆனால் இந்த முடிவை எடுக்க வேண்டியது நான் தான். கிராமவாசிகளுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரியான எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே அந்த மகனுடைய தாய், தலைவரே, உங்களால எப்படி அப்படி யோசிக்க முடியுது? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பாதுகாப்பாக தானே இருக்கிறார்கள். இந்த இருவரும் சேர்ந்து நம்ம எல்லாரையுமே காப்பாத்திருக்கிறாங்க. ஆனா நீங்க என்னுடைய மகனையும் சேர்த்து யாரையும் ஏத்துக்க மாட்டான்னு சொல்றீங்கன்னு அந்த பெண்மணி கேட்கிறாங்க. உடனே கிராம தலைவர், போதும் நிறுத்து, என்கிட்ட எதிர்த்து பேசுறதுக்கு உனக்கு அவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது? ஆண்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு பெண் அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கணுமே தவிர யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது. அமைதியா கேட்க மட்டுமே செய்யணும். எதையும் பேசுவதோ முடிவுகளை எடுப்பதோ கூடாதுன்னு சொல்றாரு. உடனே லவா, தலைவரே, பெண்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இதுதான் ஸ்ரீராமருடைய ராஜ்யத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கு உதவுமான்னு கேட்கிறாரு. பெண்கள் சரியான நேரத்திற்கு வீட்டிற்கு வரவில்லை என்றால் அவர்கள் மீது அனைவரும் தப்பான பார்வையை வைக்கிறாங்க. அவர்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பினை ஏற்படுத்துறாங்க.
ராணி சீதைக்கும் இதே போன்ற செயலைத்தான் அயோத்திய மக்களும் செய்தனர். மழையின் காரணமா சலவைக்காரனுடைய மனைவி குறித்த நேரத்திற்கு வீட்டுக்கு வந்து சேராததுனால அவரின் மீது தவறான பார்வை விழத் தொடங்கியது. இந்த காரணத்தினால் நாட்டு மக்களின் இந்த அவதூறு பேச்சினாலும் தீய எண்ணங்களாலும் பகவான் ஸ்ரீராமரும் தன்னுடைய மனைவியான ராணி சீதையை கைவிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். உங்களுடைய கட்டாயத்தினால் பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது. உடனே குஷா, ஒரு தாயையும் மகனையும் பிரிக்க நினைக்கிறீங்க. அவருடைய கணவரிடமிருந்து அவரது மனைவியை பிரிக்க நினைக்கிறீங்க. இந்த பாவங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? சுற்றி உள்ள கிராமவாசிகளை பார்த்து, நீங்கள் அனைவரும் ஏன் இப்படி அமைதியாக நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு குடும்பம் பாதிக்கப்படுவதை நீங்கள் அனைவரும் அனுமதிக்கிறீர்களா? பெண்களுடைய உரிமைகளை அபகரித்து ஒரு தாயின் உணர்ச்சிகள் புறக்கணிக்கப்படுவதை நீங்கள் அனைவரும் ஆதரிப்பீர்களா? ஒரு பெண்ணால் மட்டும்தான் ஒரு கிராமத்தை நிர்வகிக்க முடியும். ஏன் ராஜ்யத்தை கூட பெண்களால் தான் நிர்வகிக்க முடியும். அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும்னு குஷா சொல்றாரு. உடனே லவா, அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். அதைத்தான் ஸ்ரீராமரும் தன்னுடைய நோக்கமாக கொண்டிருக்கிறாருன்னு லவா சொல்றாரு. உடனே கிராம தலைவர், போதும் நிறுத்துங்கள். நீங்க இருவரும் போதுமான அளவு பேசிவிட்டீர்கள். இனி நான் என்னுடைய முடிவை சொல்லுகிறேன். இந்த பெண்மணி கிராமத்தின் கௌரவத்தை அவமதிச்சிட்டாங்க. அந்த பெண்மணிக்காக இந்த ரெண்டு சிறுவர்களும் என்னை எதிர்த்து பேசுறாங்க. அதுக்காக நான் இந்த பெண்மணியை தண்டிக்க போறேன். சூரியன் மறைவதற்குள் இந்த பெண்மணி கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும். நீங்க யாரும் அவரிடம் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அதை கேட்டதும் அந்த பெண்மணி அழ ஆரம்பிக்கிறாங்க. கிராம மக்கள் எல்லாருமே தலைவர் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. உடனே லவா இவங்களுடைய அனைவருமே தீய சக்தியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் இவங்களுடைய மனசும் அப்படியே தான் இருக்கு. இவர்கள் அனைவரையும் நாம் எப்படி நீதியின் பாதையில போக வைக்கிறதுன்னு கேட்கிறாரு. உடனே குஷா தன்னுடைய திட்டத்தை லவா கிட்ட சொல்றாரு. உடனே லவாவும் குஷாவும் தங்களுடைய குறுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்ரீராமர் சீதையின் பாடலை பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாடலை கேட்டு கிராம மக்கள் எல்லாரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கிராம மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா தலைவரை விட்டு லவாகுசா பக்கத்துல போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் அந்த கிராம தலைவரை விட்டுட்டு அந்த பெண்மணி பக்கத்துல போய் நிக்கிறாங்க. இப்ப அந்த பெண்ணுடைய கணவர், தலைவரே, உங்களுக்கு பதவியையும் மரியாதையையும் நாங்க எல்லாருமே கொடுத்தோம். நீங்க எங்களை வழி நடத்துவீங்கன்னு நினைச்சோம். ஆனா நீங்க எங்கள் அனைவரையும் தண்டிக்கிறீங்க. இந்த ரெண்டு பசங்களும் சொல்வது சரிதான். இந்த சமூகம் பெண்களை மதிக்கவில்லை என்றாலும் அவர்களை பற்றி கவலை கொள்ளவில்லை என்றாலும் வளர்ச்சி அடையவே முடியாது. நீங்க சொல்றதை இனி நாங்கள் யாருமே கேட்கப் போவதில்லை. தன்னுடைய உரிமைக்காகவும் கண்ணியத்திற்காகவும் குரல் எழுப்பிய அந்த பெண்மணிதான் இனி எங்கள் கிராமத்தின் தலைவின்னு ஒரு கிராமவாசி சொல்லிட்டு இருக்க உடனே அனைவரும் ஆம், இனி இந்த பெண்மணிதான் எங்கள் தலைவி, எங்களுடைய தலைவின்னு கோஷம் போடுறாங்க. உடனே கிராம மக்கள் எல்லாரும் லவா குஷா கிட்ட நீங்க தான் இந்த பெண்மணியை எங்களுடைய கிராம தலைவரா நியமிக்கணும்னு கேட்கறாங்க. உடனே குருவும் லவா குஷா கிட்ட உங்கள் இருவரின் கனவை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். அயோத்திக்கு செல்லும் முன்னே ஒரு நீதியான ராஜ்யத்தை நீங்கள் நிலைநாட்ட போறீங்கன்னு சொல்றாரு. அந்த பெண்மணியை இப்ப எல்லாரும் கிராம தலைவியாக ஏத்துக்கிட்டு அவர்களுடைய பாதங்களை கழுவ போறாங்க.
உடனே லவாவும் குஷாவும் அந்த இடத்துக்கு வந்து முதலிலே இவர்கள் இரண்டிருவரும் அந்த பெண்ணுடைய பாதங்களை கழுவுறாங்க. அந்த பக்கம் சீதை ஆசிரமத்தில் பூக்களை கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப தவறுதலாக தண்ணியை தட்டி விட்டுடுறாங்க. உடனே சீதை லவாகுசாவை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு பெருசுதா கேட்க அதுக்கு சீதை ஒன்றுமில்லை, அனைத்தும் சரியாகிவிடும் என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டதுன்னு சொல்றாங்க. அந்த பக்கம் லவாகுசா அந்த பெண்ணுடைய பாதங்களை கழுவிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் வாழ்க ராமர் வாழ்க ராமர்னு கோஷம் போடுறாங்க. அந்த பக்கம் சீதை பெருசுதாகிட்ட எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான உணர்வு ஏற்படுது. அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகிவிடும்னு எனக்கு தோணுது. நானும் என்னுடைய பிரபுவும் எதற்காக பிரிந்தோமோ அந்த காரணம் சமூகத்திலிருந்து நீக்கப்படுவது போல் எனக்கு உணர்வு தோன்றுகிறதுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அந்த பக்கம் அஸ்வமேத யாகமும் சிறப்பா நடந்துட்டே இருக்கு. லட்சுமணர் ராமரிடம் சில இலைகளை கொடுக்கிறாரு. உடனே ராமர் அந்த இலைகளை வாங்கி, 5 இலைகளை கொண்ட இந்த பெல்பத்ரா இலை மிகவும் அரிதானது. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால்தான் நமக்கு இந்த இலைகள் கிடைக்கும். இனி எனக்கு எந்த குழப்பமும் கவலையும் கிடையாதுன்னு சொல்றாரு. அதற்கு லட்சுமணன், அண்ணா, அஸ்வமேத யாக குதிரை நம்ம ராஜ்யத்தை நோக்கி எந்த தடையும் இன்றி வந்துட்டு இருக்கு. உங்க மகிழ்ச்சிக்கு அதுதான் காரணமான்னு கேட்கிறாரு. அதற்கு ராமர், இல்லை லட்சுமணா, என்னுடைய சந்தோஷத்திற்கு அஸ்வமேத யாக குதிரை காரணம் இல்லை. 2 வகையான சக்திகள் இருக்கு. ஒரு வகை சக்தி தன்னுடைய எதிர் சக்தியை வெற்றி பெற்று தன்னை சக்தி வாய்ந்தவர்னு நிரூபிக்குது. இன்னொரு வகை சக்தி தவறான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஜெயிக்குது. நானும் சீதையும் எதற்காக பிரிந்தோமோ அந்த காரணம் சமூகத்திலிருந்து நீக்கப்படும் என்று நான் மனதார நம்புகிறேன். பெண்களுக்கு சமமான உரிமை கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடைய கணவர் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு ராஜாவையோ மந்திரியையோ சென்று சந்திக்கணும்னு பெண்கள் கட்டாயப்படுத்தப்படக்கூடாது. அந்த பக்கம் லவாவும் குஷாவும் அயோத்தியை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ணா, நீங்கள் பார்ப்பதற்கு ஏன் கவலையா இருக்கீங்கன்னு குஷாலவா கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு லவா, மங்களகரமான விஷயத்தை செய்ய வேண்டும் என்று தான் நாம் அயோத்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் அங்கு நெருங்கும் போது நம்முடைய வேலை இன்னும் கடினமாக இருக்க போகிறது. நாம் இன்னும் சில இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது. அந்த கிராமத்தில் அந்த அசுரனை நாம் தாக்க முயற்சித்த போது அவன் தன்னுடைய அரசரை கூப்பிடுறதை நீயும் கவனிச்சிருப்ப. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் தடுப்பது அவர்களாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய கருத்தை நாம் அனைவரிடமும் மிகவும் கவனமுடன் சொல்ல வேண்டும். பகவான் ஸ்ரீராமருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பது மட்டும் நம்முடைய நோக்கம் கிடையாது. நம்முடைய தாயையும் தந்தையையும் ஒன்று இணைக்க வேண்டும் என்பதும் தான் நம்முடைய நோக்கம். ஒரு பெண்ணிற்கு எதிராக அனைவரும் தவறான குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது இந்த சமூகம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு அல்லவா சொல்றாரு. அதற்கு குஷா, ஆமண்ணா, நாம் அயோத்திக்கு சென்ற பின் நம்முடைய கடமையை நிறைவேற்றுவோம். அயோத்திய மக்களின் தீய எங்களை அகற்றுவோம்னு சொல்றாரு. அடுத்து என்ன நடக்க போகிறதுன்னு நாளை பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். உங்களுக்கு இந்த ராமாயணம் கதை பிடித்திருந்தால் ஜெய் சீதாராம்னு பதிவிடுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு தருவதற்கு மிக்க நன்றி நண்பர்களே. ஜெய் சீதாராம்.